மேஷ ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 2025 முடிய போகுதே, நம்ம இப்போ என்னதான் செஞ்சிட்ருக்கோம்? ஸோ அதுக்கேற்றபடி நம்ம என்னென்ன பரிகாரங்கள்லாம் செஞ்சு எப்படி எப்படிலாம் எந்தெந்த தெய்வங்களை வழிபட்டு பண்ணலாங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம். இந்த குரு அதிச்சார பயிற்சியாக அக்டோபர் 18 நோட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அக்டோபர் 18 அதிச்சார பயிற்சியாக குரு என்ன பண்றார்? கடகத்துக்கு வந்துட்டு சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? என்னோட ஃபேவரட் டைலாக். சனி கொடுத்தா தடுக்காலே கிடையாது. ஆனால் சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ நான் சொன்ன இந்த ஒரு விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. 2025 வெற்றி என்பது கண்கூடு, கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. நல்லவங்கெல்லாம் நல்லவங்க சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் ரீச் ஆகும், ஆனால் லேட்டாக ரீச் ஆகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மேஷராசிக்காரர்கள் ஜெயிக்கிறதெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகும், ஆனால் கண்டிப்பாக டிலே ஆகும். காரணம் கண்டிப்பாக. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 2025 முடிய போகுதே, நம்ம இப்போ என்னதான் செஞ்சிட்ருக்கோம்? வருடத்தினுடைய துவக்கத்திலேருந்து பேசிட்டு மட்டும்தான் சார் இருக்கோம். சரி, சந்தோஷம். இப்போது ஒரு come to the action plan. இன்னும் 3 மாதம் இருக்குது. இந்த 3 மாதத்தில் நம்ம என்னெல்லாம் டார்கெட்டை நோக்கி பண்ணணும்னா என்ன செய்யணுங்கிறத பார்க்குறோம். சார், நிறைய கனவுகள் கண்டு வச்சுருந்தேன் மேஷராசிக்காரர்கள். அந்த கனவுகள் எல்லாம் பாதி நடந்தது, பாதி நடக்கலை. சில பேருக்கு கொஞ்சம் நடந்தது, கொஞ்சம் நடக்கலை. எங்கள் வீடு சுபிட்சமாகணும், இந்த வருஷமாவது என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும், எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும், எங்கள் அப்பாவோட பழைய பென்ஷன் வரணும் போன்ற விஷயங்கள் நிறைய நான் யோசித்து வச்சுருந்தேன் சார். ஆனால் இதில் ஒன்று கூட நடக்கலை சார் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கம்ப்ளைண்ட். ஸோ அதுக்கேற்றபடி நம்ம என்னென்ன பரிகாரங்கள்லாம் செஞ்சு எப்படி எப்படிலாம் எந்தெந்த தெய்வங்களை வழிபட்டு பண்ணலாங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம். மேஷராசிக்காரர்கள் இந்த வருடத்தின் துவக்கத்திலேயே என்ன பண்ணாங்க, வந்த மே மாதமெல்லாம் சனி பெயர்ச்சி வந்துருச்சு. ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஏழரை சனி தான் இப்போ போயிட்டுருக்கு. அந்த சனி என்ன ஆயிட்டாரு, ஜூலை 23 13க்கு அப்புறம் வக்கரம் ஆயிட்டார். அது எல்லாருக்கும் தெரியும். ஸோ டிசம்பர் 3 வரைக்கும், அதாவது ஆல்மோஸ்ட் நவம்பர் எண்டு வரைக்குமே சனி வக்கரமாக தான் இருக்க. அப்புறம் ஒரு டிசம்பர் ஒரே மாதத்தில் நம்ம ஒன்றும் ஃப்ளைட்டில் போயிட போகிறதில்ல. ஸோ இப்போ சனி வக்கரமாக தான் கண்டினியூ ஆக போகிறார் நியர்லி பை எண்ட் வரைக்கும். சரி, 3ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். இந்த விபரீத ராஜயோகம். இந்த குரு அதிச்சார பயிற்சியாக அக்டோபர் 18 நோட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அக்டோபர் 18 அதிச்சார பயிற்சியாக குரு என்ன பண்றார், கடகத்துக்கு வந்துட்டு திரும்ப ரிட்டர்ன் போறார். எப்போ போறார்? டிசம்பர் 3 வரைக்கும் போறார். ஸோ ஆக இந்த 2 பேரோட மூமெண்ட்டை வச்சு தான் இப்போ இதை நம்ம நேராக போயிட்டு இருந்த ஒரு ஃப்ளோங்கிறது டிஸ்ட்ராக்ட் ஆக போதா, இலக்கை சென்று அடைய போதான்னு பேச போகிறோம். சனி வக்கரமாயிட்டார், குரு அதிச்சாரமாகறார். மற்றபடி ராகு கேது அவன் பாட்டுக்கு இருக்கான், don't worry. Rahu 11ஆம் இடத்துல இருக்கார், கேது உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். ஸோ மேஷராசிக்காரர்கள் பெரிய பெரிய இலக்குகள் வச்சிருப்பீங்க. என்ன இலக்கு? முக்கியமாக கடன் தீருவது தான் சார் எங்களோட இலக்கு.
ஒரு வீணா போனவன்ட்ட பணத்தை கொடுத்தேன் சார், அந்த பணம் எங்களுக்கு வரவே இல்லை, எங்கள் அப்பா இழந்துட்டார், அல்லது நீங்கள் ஒரு தொழிலில் இழந்துட்டீங்க, ஒரு ஷேர் மார்க்கெட் மாதிரி பண்ணீங்க, தெரியாமல் பண்ணுறது தான் வாழ்க்கையில், தெரியாமல் பண்ணுறது தான். யாரோ ஒருத்தர் சொல்கிறத கேட்டு பணத்தை இழந்தவங்களுக்கெல்லாம் இந்த பதிவு. 12ஆம் இடத்திலே சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, விரய சனி, அதாவது விரயத்தை தரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறி பணத்தை தர ஆரம்பிக்க போறார். ஃபர்ஸ்ட் விஷயமே அதுதான். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? சனி வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சனி வக்கரமாயிட்டார். 1000 தான் 12ஆம் இடத்துல வக்கரமாக இருந்தாலும் சனி உங்களுக்கு 10, 11 கூடியவன், அதாவது தொழில்காரகன். அவர் வக்கரமாகும் பொழுது என்ன ஆகுறதுன்னா, தேவையற்ற விரயங்கள் என்பது வருகிறது. அதை குறைக்கிறதுக்கு சென்னை பக்கத்தில், சென்னையிலேயே இருக்க பொழிச்சலூரில் இருக்க ஆஞ்சநேயர் கோயில் போகலாம். திருநள்ளாறு போனீங்கன்னா அங்கே இருக்கிற சனீஸ்வர பகவானை வழிபடலாம். நாமக்கல் ஆஞ்சநேயர் வெரி பெஸ்ட்டுங்க. நாமக்கல் ஆஞ்சநேயர் அவரை சென்று வழிபட்டு வடமாலை சாத்தி எண்ணெய் சாத்தி வணங்குங்க. பெரும்பாலும் இந்த சனிக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, தினமும் அது ராகு காலம் வருது பாருங்க, சனிக்கிழமை 9:10 சனி பகவான் வந்து அந்த ஆஞ்சநேயர் சொன்னால் கட்டுப்படுவாராம். ஆஞ்சநேயர் வந்து இந்த, ஏன்னா இந்த வக்கரம் பெற்ற சனி பாருங்க, மூன்றாம் பார்வையா 2ஆம் இடம் உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்குறாரு. சார் இப்போதான் எனக்கு போனஸ் வரப்போகுது, இந்த எல்லாரும் இப்போ வாங்க போறீங்க இந்த செப்டம்பர் அக்டோபரில். நான் வந்து இப்போ தான் தீபாவளி கொண்டாடலான்னு ஆசையாக வாங்குறேன், அதுக்குள்ளே 27 இஎம்ஐ வந்துருச்சு சார், நான் என்ன செய்ய போகிறேன்னே தெரியல. தீபாவளிக்காக கொடுக்குறாங்க கம்பெனியில், ஆனால் நான் தீபாவளி கொண்டாடணும் இல்லையோ, கடனை கொடுக்கறதுக்கு தான் கரெக்டாக இருக்குது. கவலையே படாதீங்க. ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங் தான். இப்பயே வழிபாடுகளை துவக்குங்க. வழிபாடுகளை துவக்குனா என்ன ஆகும் அப்படின்னா, எக்ஸ்ட்ரா இன்சென்டிவோ, சும்மா இருக்கிற நேரத்தில் வேறு ஏதாவது வேலையோ கிடைக்கும். சார் நமக்கு உழைக்கும் தான் தெரியும், பொய் சொல்ல தெரியாது, திருட தெரியாது. அப்போது நமக்கு எப்படி பணம் வரும்னா, வானத்துலேருந்து எப்படி குதிச்சு ஒன்றும் வந்துடாது. நமக்கு பணம் எப்படி வரும்? நமக்கு முன்னொரு வேலை கிடைச்சா வரும். இப்போது நான் ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன் சார், அப்படியே பேரலாக இன்னொரு லோடு எனக்கு, அது எப்படிங்க தாங்குவீங்க? 2 லோடு தான், பரவாயில்ல சார், குடும்பத்துக்குன்னா செஞ்சு தானே ஆகணும், இங்கே ஒரு பணம் வந்ததுன்னா அது எனக்கு ஹெல்ப்பாக இருக்கும்ல. இதெல்லாம் நடக்க போகுது. ஆட்டோ ஓட்டுறீங்க, நான் வந்து சாதாரண ஒரு நிலைமையில தான் சார் இருக்கேன், நான் ஒரு லேத்து மிஷின் தான் சார் ஓட்டுறேன், நான் ஆப்ரேட்டர் சார். கவலைப்படாதீங்க. ஏன் கவலைப்படுறீங்க? ஓவர் டைம் கிடைக்கும். இந்த மாதங்களில் சனி பகவானை வழிபட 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 கருப்பு நிற ட்ரெஸ் போட ஆரம்பிங்க. பெரும்பாலும் கருப்பு 8ஆம் நம்பர் அன்றைக்கு, 8ஆம் தேதி 8ஆம் நம்பர் 8 மணி, இதிலெல்லாம் சனி பகவானை வணங்குங்க. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? என்னோட ஃபேவரட் டைலாக். சனி கொடுத்தா தடுக்காலே கிடையாது.
ஆனால் சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது அன்னதானம். உங்கள் கம்பெனிக்கு போகிறீங்க, பக்கத்தில் வாசலில் ஏதாவது ஒருத்தர் யாரேனும் ஒற்றை கையேந்தியவர்களை கண்டால் டக்குன்னு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான். சனீஸ்வரனுக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா ஆஞ்சநேயர் ஃபோட்டோ. உங்கள் மொபைலில் டிபி ஃபோட்டோவில் ஆஞ்சநேயர் வச்சுக்கிட்டாலும் சரி, அல்லது சில பேர் கையில் ராகவேந்திரன், முன்னெல்லாம் நான் பார்த்துருக்கேங்க, அந்த செம்பு மாதிரி போட்டுப்பாங்க கையில், ராகவேந்திரர்லாம் இருக்கும். அதில் அந்த செம்பில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர்லாம் இருக்கும். இப்போ அந்த பழக்கம்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதை போட்டுட்டு கடும் பிரம்மச்சாரியாக இருப்போம். அந்த செம்பு கையில் போட்டுப்போம், கழுத்தில் ருத்ராட்சம் போட்டுப்போம். இந்த பழக்கங்கள்லாம் எங்கே போச்சுன்னு தான் எனக்கு தெரியல. கழுத்தில் ஒரு ருத்ராட்சம் வாங்கி போடுங்க. 5 முக ருத்ராட்சம், 5 முக ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சத்தை இப்படி பிடிச்சி ஓம் சனீஸ்வராய நமஹ சனீஸ்வராய நமஹ சொல்லிட்டே இருக்கு, சொல்லிட்டே இருக்கு, எல்லா பிரச்சனையும் சரியாகும். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குரு அதிச்சார பயிற்சி 4ஆம் இடத்துக்கு போறார். 12ஆம் இருந்து 3ஆம் இடத்துக்கு மறைந்த குரு 4ஆம் இடத்திற்கு போறார். 4ஆம் இடம் என்பது வீடு, மாடு, மனை. ஒரே பிரச்சனை, உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது இந்த சித்தர் சமாதி, ஜீவ சமாதிலாம் சொல்லுவாங்க. நம்ம பாம்பன் சுவாமிகள்லாம் இருக்காரு பாருங்க சென்னையில, பெஸ்ட்டு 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 போங்க. அது பாண்டிச்சேரி பக்கத்துல இருந்தா நீங்க வந்து திருப்புவனைன்னு ஒரு இடம் இருக்கு. அங்க போனீங்கன்னா படே சாஹிப்னு ஒரு கோயில் வரும். அங்கெல்லாம் போறது டு the best. நீங்க குரு பகவானை எத்தனை பேருக்கு தெரியும்? இங்க பாடியில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் யாருடைய குரு பகவானுடைய கோயிலுங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம சென்னை பாடியில் இருக்கக்கூடிய திருவலியதாயம் கோயில் இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு குருஸ்தலம். ஆலங்குடிக்கு போகிறோம், திட்டைக்கு போகிறோம், இங்கே இருக்கிற குருவை விட்டுட்டோம். போகிறாங்க நீட்டாக வியாழக்கிழமை குரு ஹோரையில் போய் ஒரு நெய் விளக்கேற்றி குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பர பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ வேண்டுங்க. என்ன ப்ரமோஷன் சார்? ஜூனியர் இன்ஜினியராக இருக்கேன் சார், இந்த வருஷமாவது நான் இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்பட்றேன் சார். சார் இந்த கம்பெனியில் அப்ரண்டிஸாகவே நான் ரொம்ப நாளாக இருக்கேன் சார், கன்ஃபார்ம் பண்ணுவாங்களா சார்? எல்லாருடைய கேள்வியுமே தான். உங்களுடைய மனதில் இருக்க கேள்வி என்ன சார்? மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கேன் சார், எனக்கு ஃபீல்டு ஆஃபீஸர் வேலை கிடைக்குமா சார்? இந்த வருஷமாவது ஒரு நல்ல நல்ல விஷயமாவது காதில் வரட்டும், காசு தான் இல்லை, ப்ரொமோஷனாவது வருமா? இதெல்லாம் சரியாக போகுது. இதைத்தான் நீங்கள் டுகெதர் த கோல். அப்போ நீங்கள் பிடிக்க வேண்டியது என்ன? நான் சொன்ன இந்த ஆலயங்களில் வழிபடுங்க, நீங்கள் அன்னதானம் பண்ண ஆரம்பிங்க, சாப்பாடு கொடுக்க ஆரம்பிங்க, ஆட்டோமேட்டிக்காக சனி பகவானுடைய அருளை பெறுவீங்க. காகத்துக்கு எள்ளு சாதம், காகத்துக்கு சாப்பாடு வச்சுக்கிட்டே இருங்க சனிக்கிழமை. சனி பகவான் வந்து உங்களுக்கு எப்படி அருள் புரிகிறாருன்னு மட்டும் பாருங்கள். ஸோ நான் சொன்ன இந்த ஒரு விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. 2025 வெற்றி என்பது கண்கூடு, கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. நல்லவங்க சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் ரீச் ஆகும், ஆனால் லேட்டாக ரீச் ஆகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மேசராசிக்காரர்கள் ஜெயிக்கிறதெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகும், ஆனால் கண்டிப்பாக டிலே ஆகும். காரணம் கண்டிப்பாக ரீச் ஆகிடும். ஏன்னா ஏழரை சனியில் சாதித்த பெருமை உங்களோட பெருமை தான். நீங்கள் ஏழரை சனியில ஜெயிச்சவர் சார், நீங்கள் சாதாரண ஆள் கிடையாது. இந்த வருடம் உங்களுக்கான வெற்றி வருடமாக அமைப்பது உங்கள் கையில் இருக்கிறது. ஓடி போங்க, சனீஸ்வரன் காலில் விழுங்க. இப்போலேருந்தே சனி குரு காம்பினேஷனில் மேட்சிங்கில் இருங்க.
சந்தோஷமா இருங்க. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடம்ங்கிறது இங்கே போரூர் கார்டனில் இருக்குது, சென்னையில். இந்த ஸ்ரீமடம் விஷ்ணுமாயா, விஸ்வரூப விஷ்ணுமாயா, தலைமை சாத்தன் மடம்னு பேர். இங்கே வருகின்ற அத்தனை பேருக்கும் கை நிறைய பணமும் ஃபேமிலி ப்ராப்ளம் எது இருந்தாலும் உடனே சரி பண்ணி தரக்கூடிய அற்புத ஒரு மடமாக இந்த ஸ்ரீமடம் விளங்குகிறது. ஸோ உங்கள் பிரச்சனைகளை சொல்லி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.